ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
வட்ட வட்ட பாறையிலே வந்து நிற்கும் வேளையிலே யார் கொடுத்த சேலையடி ஆல வட்டம் போடுதடி.
சனிக்கோள்களைச் சுற்றிலும் வலம் வரும் வளையங்கள் வந்தது எப்படி? சூரிய குடும்பத்தின் கோள்களிலேயே சனிக்கோளுக்கு மட்டும் ஓர் சிறப்பு, அதனை சுற்றிலும் வளையங்கள் அமைந்து இருப்பதாகும். கிபி ஆயிரத்தி அறுநூற்றி பத்தாம் ஆண்டில் வானவியல் அறிஞர் கலீலியோ சனிக்கிரகத்தை சுற்றியுள்ள முதல் வளையத்தை கண்டுபிடித்த பின்னர் பல அறிஞர்களின் ஆராய்ச்சியில் மூன்று வளையங்கள் இருப்பதாகவும் அவை தனித்தனியே சனிக்கோளினை சுற்றி வருவதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் அறிவிக்கப்பட்டது. அதன் பின்னரும் சனிக்கோளை சுற்றிலும் உள்ள வளையங்களின் ஆராய்ச்சி தொடர்ந்து இதுவரை ஏழு வளையங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அவைகள் A B C D E F G என பெயரிடப்பட்டு உள்ளன. இவ்வாறு சனிக்கோளை சுற்றிலும் அமைந்துள்ள ஏழு வளையங்கள் சிறிய கற்துகள்களில் இருந்து ஒரு மீட்டர் விட்டம் கொண்ட பாறாங்கற்கள் வரை பனிக்கட்டுகளால் சூழப்பட்ட அமைப்பை கொண்டிருப்பதோடு இவை அனைத்தும் சனிக்கோளை தனித்தனியாக சுற்றி வருகின்றன எனவும் தெரிய வந்து உள்ளது. சூரிய குடும்பத்தில் சனிக்கோள் தோன்றியவுடனே அதன் வளையங்களும் தோன்றியிருக்கலாம் என அறிவியலாளர் கருதுகின்றனர். இந்த வளையங்களின் நிழற்பரப்பில் சனிக்கோளானது முழுமையாக மறைந்து விடாமல் அது வெளியில் தெரிவதும் ஒரு சிறப்பு அம்சம். வளையங்கள் எப்பொழுது எவ்வாறு தோன்றின என்பதும் அவைகளில் எந்த மாதிரியான பொருட்கள் அடங்கி உள்ளன என்பதும் நீண்ட நாட்கள் கண்டுபிடிக்கப்படாமலே இருந்து சில அனுமானங்களின் மூலமே தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதால் இன்னும் சில புதிர்கள் விடுபடாமலேயே உள்ளன. எரிகற்கள் போன்ற விண்பொருட்களின் மூலமாக இந்த வளையங்கள் சேதாரம் அடைந்து குறைந்து வருவதாகவும் நீண்ட காலத்திற்கு பின்னர் சனிக்கோளின் வளையங்கள் இல்லாமலே போகலாம் எனவும் விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.